இனிமே தான் வரும். இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க. இனிமே தான் ட்ரெயின் வரும். அது எல்லாமே அதனோட பில்லர் தான். அதுக்கு மேலதான் ட்ரெயின் போக போகுது. மெட்ரோ. கீழெல்லாம் ட்ரெயின் போகாது. கீழே வண்டி போகும். டிராஃபிக் இல்லாம வண்டி போகும். மேல வந்து ட்ரெயின் போகும். ஆ ஆமா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்காவுக்கு தான் போயிட்டுருக்கோம். எவ்வளோ கேள்வி கேட்டு வராங்க பாருங்கள். யாழினி எப்போவுமே போகிற வழி ஃபுல்லாக இப்படி தான் கேள்வி கேட்டு வராங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் இது இன்னும் நைட்டில் போயிருந்தீங்கன்னா ரொம்ப லைட்டிங்லாம் போட்டு தண்ணியெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் வரும்போது தான் பார்த்தோம் இன்னும் இருட்டில் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு சில ஸ்பாட்லாம் பகலில் போனால் தான் வந்து நல்லாயிருக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ண. வரும்போது அந்த டிக்கெட்டை காமிச்சு உள்ளே போயிருக்கலாமா தான் தோணுச்சு. அந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. அவ்வளோ அழகாக இருந்தது வெளியிலேருந்து பார்க்கும்போது. பூ எல்லாமே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் பேக் சைடு போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ரோஸ் செடி தான் நிறைய வச்சுருந்தாங்க பேக் சைடில். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக இந்த பூலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிக்குது. இன்னும் எப்படியும் ஒரு 10-15 நாள் தான் இந்த பூக்கள்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக ஏறிடும். இந்த பூக்கள்லாம் ரொம்பவே வாடி போகிறது வாய்ப்பு இருக்குது. போகணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 டேஸ் 15 டேஸ்க்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. இல்லாட்டி பூக்கள்லாம் பார்க்குறதுக்கு கம்மியாக தான் இருக்கும். வெறும் செடி மட்டும் தான் நின்றுட்டுருக்கும். இப்போ ரொம்பவே அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், ஸ்டைலாக நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாங்கிற மாதிரி அங்கே ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் டைம் ஆகிட்டே இருந்தது. நாங்களும் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால கடகடன்னு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். உள்ள பார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா 2 வீலருக்கு 20 ருபீஸ், காருக்கு வந்து 100 ருபீஸ் வாங்குறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வாங்குறாங்க. எனக்கும் 100 ரூபா வாங்கியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு 100 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லி தெரியல, நாங்கள் கேட்கல. ஆனால் குழந்தைங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கல. யாழினிக்கு இல்லை, அதனால நாங்கள் கேட்காம வந்துட்டோம். அப்புறம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது செம்மையான ஸ்பாட். இது எல்லா இடத்துலையுமே ஃபோட்டோ ஷூட் தான். கேமரா இல்லாதவங்களே கிடையாது, எல்லார் கையிலுமே கேமரா தான். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு இந்த இடம். விளையாடுறதுக்கு பார்க் இருந்தது உள்ள. அப்புறம் இந்த வெட்டிங்க்கு, அப்புறம் ஃபஸ்ட்டு பர்த்டே குழந்தைங்களுக்கு வரவங்க இவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. உள்ளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் ரூம் கொடுத்துருக்காங்க, ரெஸ்ட் ரூம் இருக்குது உள்ளே. ஸோ அதனால் எல்லாருமே சுற்றி சுற்றி இவங்க தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. போக போக பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த வீடியோவில் கவராக இருப்பாங்க, அதில் இருப்பாங்க பாருங்கள். நம்ம 100 ரூபா கொடுத்து உள்ளே போகிறோன்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, ஆனால் இது செம ஒர்த்து தான். அவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க உள்ளே. நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சம்பளம் கொடுக்கணும் இல்லைங்களா, அதனாலே நம்ம கிட்ட இருந்து 100 ரூபா கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க.
செம்ம ஸ்பாட் பாருங்கள், பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நல்லா நிழலாகவும் இருந்தது, கொஞ்சம் கூட வெயில் தெரியல. மதிய நேரம் தான் போயிருந்தோம். உள்ளே வாத்து இருந்துச்சு. போயிட்டு சுற்றி வரும்போது தண்ணியில் அழகாக நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க நிறைய வாத்து. இந்த ஸ்பாட்டில் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் மாதிரியே டெக்கரேட் பண்ணி அதுவும் நல்லா வச்சுருந்தாங்க. யாழினி ட்ரெயின் பார்த்தோன்னே ட்ரெயின் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடிட்டாங்க. போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இங்கே பாருங்கள், கப்புள்ஸ்லாம் பாருங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தது. இது வந்து வெட்டிங்காக பண்ணுறாங்க போல இருக்குது அந்த ஃபோட்டோ ஷூட்லாம். ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அதுவும். இதுக்குள்ளே இருக்க பூக்கள்லாம் நம்ம பறித்தோம் இல்லை கையை வச்சோம் அப்படின்னு சொன்னால் 1000 ருபீஸ் ஃபைன் சொல்லி அங்கே வெளியில் போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அப்பவும் ஒரு பூவை அங்கேருந்து பறிச்சுட்டு வந்துட்டோம். சரி இவங்க எப்படி அது மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க சொல்கிறது சரிதான். ஆனால் எங்களுக்கு பார்த்த உடனே பூவை பறிக்கணும் போல இருந்துச்சு. அதனால் ஒரே ஒரு பூ மட்டும் அங்கேருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டோம். அப்புறம் பாருங்கள், இதோ இங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அப்புறம் இதுக்குள்ளே நம்ம நிறைய செடிங்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உள்ளே காசு கொடுத்து உள்ளே எந்த செடி பிடிச்சிருக்கோ எடுத்துகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நாங்கள் பீச் போக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லாவே யாழினி பீச் போகணும் பீச் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் பீச் அப்படியே கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்காங்க, அந்த 10 நிமிஷம் ட்ராவல் தான். ஸோ அதனால் கூப்பிட்டு போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரையில் பார்த்தீங்கன்னா கடற்படையினர்கள்லாம் வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது. இது எப்பயோ நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி போலீஸ்லாம் போய் பார்த்ததில்ல. வெள்ளைக்காரன் காலத்தில் போன மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் மறையிறதையும் பார்த்தோம். சூரியன் மறையிறதும் அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கேருந்து பார்க்கும்போது கிட்டே இருக்குது பாருங்கள். நாங்கள் இங்கேருந்து பீச்லேருந்து ரோட்டுக்கு போகிறதுக்குள்ளே உள்ளே கீழே இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. அழகாக இருந்தது. அதையும் பார்த்துக்கிட்டே அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். Okay friend, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 to 15 டேஸில் போயிட்டு வந்துடுங்க. இல்லாட்டி அங்கே காஞ்சி போன இலைக்கிளைகளை தான் பார்க்க முடியும். பாய் பாய்.